Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்து வீட்லேயே பண்ணுறதுனால ஹைஜீனிக்காகவும் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம நூடுல்ஸை வேக வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு லிட்டர் தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். அப்போ வந்து நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும், அதுக்காக தான். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு பேக்கெட் நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவு இருக்குது. மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது மீடியம் ஹீட்டில் அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அதிக நேரம் வேக விட்டுடாதீங்க. நம்ம காய்கறி அப்புறம் முட்டையோட சேர்ந்து கலந்து விட்டுரும் போது நூடுல்ஸ் வந்து உடஞ்சி போக ஆரம்பிக்கும். கரெக்டாக ஒரு தொண்ணூறு சதவீதம் குக் ஆச்சுன்னா போதும். மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நூடுல்ஸும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக உடையணும். இப்போ இதை தண்ணியிலேருந்து வடித்து அப்படியே ஒரு சல்லடையில் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடுபடுத்திடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற இரநூறு கிராம் நூடுல்ஸ்க்கு மூணுலேருந்து நாலு முட்டை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. முட்டை வந்து ரொம்பவே ட்ரையாக வறுபட்டுறக்கூடாது, லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதும். அப்போ தான் நம்ம நூடுல்ஸோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணுற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடுபடுத்திக்கோங்க. ஸோ இந்த நூடுல்ஸ்க்கு எப்பயும் சேர்க்கறத விட எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை லைட்டாக வதக்கிடுங்க. வெங்காயம் அதிகம் வதங்கிடக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்குச்சுன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரு கேரட்டை மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே பாதி அளவுக்கு குடை மிளகாய், அப்புறம் அரைக்கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. காய்கறி ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக பாதி அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். அப்போ தான் சாப்பிட்ற போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், காய்கறியெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற நூடுல்ஸை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், கூடவே ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ். நான் க்ரீன் சில்லி சாஸ் சேர்க்குறேன், நீங்கள் ரெட் சில்லி சாஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸ் வேக வைக்கிற போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்போர்க் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி இந்த காய்கறி முட்டை இது எல்லாமே நூடுல்ஸோட ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நூடுல்ஸை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணினேன் கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தாலும் நீங்கள் அது சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அது இல்லை அப்படிங்கிறதுனால நான் மல்லி இலை மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ காய்கறி முட்டை இது எல்லாமே நூடுல்ஸோடு நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எக் நூடுல்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.